மேலை வானவரும் அறியாததோர் கோலமே என்னை ஆட்கொண்ட கூத்தனே, ஞாலமே விசும்பே இவை வந்து போம், காலமே உனை என்று கொல் காண்பதே. மேலோராகிய தேவர்களுக்கும் காட்சிக்கு எட்டாத திருவுருவத்தை உடைய நடராஜ பெருமானே, நீ என்னை ஆட்கொண்டுள்ளாய். பிரபஞ்சத்தின் தோற்றத்திற்கும் ஒடுக்கத்திற்கும் சாட்சியாயிருக்கும் கால சொரூபம் நீ. உன்னை நான் எப்பொழுது காண்பேன்? தேவர்களுக்கும் இறைவனை காண்பது அரிதான். ஆனால் எளிய மானிட பிறவியை எடுத்தவர்கள் தூய்மையான அன்பின் மூலம் இறைவனை காணலாம் என்று சொல்றாங்க. அன்பெனும் பிடிக்குள் அகப்படும் மலை அல்லவா இறைவன். சிவாய நம.